அபினவ் பிந்த்ரா பாரிஸ் 2024 டார்ச் ரிலேயில் ஒலிம்பிக் சுடர்களை ஏந்தி இந்தியாவின் தங்கப் பதக்கம் வென்றவர். அவர் இந்தியாவின் பெயரை மிக உயர்ந்ததாக கொண்டு சென்றார். அபினவ் பிந்த்ராவுக்கு மிகப்பெரிய மரியாதை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வசதிகள். அடிப்படை ஊதியம் 1 லட்சம் மாதம். அலுவலக கொடுப்பனவு 60,000 ரூபாய் மாதம். தொலைபேசி கொடுப்பனவு 1,50,000 ரூபாய் ஆண்டு. ஒவ்வொரு ஆண்டும் 34 இலவச விமான டிக்கெட்டுகள். ரயிலுக்கான வரம்பற்ற முதல் வகுப்பு ஏசி டிக்கெட்டுகள். வாடகை இலவச வீடு. 50,000 இலவச யூனிட் மின்சாரம். மாவட்ட ஆட்சியர், ரயில்வே தலைமை பொறியாளர் மற்றும் மருத்துவர் துப்புரவு பெண் சுமித்ரா தேவியின் ஓய்வூதிய திட்டத்திற்கு வருகை தந்தனர். பீகார் மாவட்ட ஆட்சியர், ரயில்வே தலைமை பொறியாளர், மருத்துவர் மூவரும் அவரது மகன்கள் தாய் வேலையை விட்டுவிடவில்லை, ஏனெனில் இந்த வேலைதான் அவர்களின் வெற்றிக்குக் காரணம். நவி மும்பை தனது முதல் மெக்கானிக்கல் ஸ்வீப்பிங் மெஷினை பெற்றுள்ளது. இது சாலை ஓரங்களை சுத்தம் செய்யும், மேலும் இது மும்பையின் தெருக்களை சிரமமின்றி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC சமீபத்திய அரசு தேர்வுகளில் மோசடி மற்றும் மோசடி வழக்குகளுக்கு மத்தியில் தனது தேர்வு முறையை சீரமைக்க மேம்பட்ட டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கான அதிநவீன ஆதார் அடிப்படையிலான கைரேகை அங்கீகாரம் மற்றும் முக அங்கீகாரத்தை இணைக்க ஆணையம் திட்டமிட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு AI மூலம் மூடிய சர்க்கியூட் தொலைக்காட்சி CCTV கண்காணிப்பு, அட்மிட் கார்டுகளின் QR குறியீட்டை ஸ்கேன் செய்தல் போன்ற தொழில்நுட்ப தீர்வுகளும் தேர்வுகளின் போது மோசடி மற்றும் ஆள்மாறாட்டம் ஆகியவற்றை தடுக்க திட்டமிடப்பட்டுள்ளன.